எந்த ஊருக்கு போனாலும், எந்த பட்டணத்துக்கு போனாலும், எந்த தேசத்துக்கு மாறி போனாலும் சத்தியத்தை விற்காதே, சத்தியத்தை வாங்கு. கர்த்தர் உங்களை படிப்பிலே, வேலையிலே, வாழ்க்கையிலே இன்னும் உயர்த்த விரும்புகிறார். அப்ப நீ உன்னுடைய இளமை பருவத்தில் நீ வளர்க்கப்பட்ட அந்த ஊரிலே ஒரு சபையில் இருந்து கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டு நல்ல முறையில் அந்த சத்தியத்தில் வளர்ந்து வரும்போது திடீரென்று ஒரு இடமாற்றம், ஒரு பாத்திரத்திலிருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வார்க்கிறார். நீங்க கவனிக்க வேண்டியது, நீங்கள் இதுவரை பெற்ற சத்தியத்தில் ஒன்றையும் விற்று போடக்கூடாது. யோசேப்பை 20 வெள்ளி காசுக்கு விற்றது போல, இயேசுவை 30 வெள்ளி காசுக்கு விற்றது போல, நீ பெற்ற சத்தியத்தை ஒரு போதும் விற்று போடாதே. நீ அங்க போய் அங்குள்ள ஆட்களோட பழகி நீ இங்க பெற்ற நல்ல சத்தியத்தை ஒன்றையும் நீ இழக்க கூடாது. வேதத்தில் சொல்லப்பட்ட உன்னிடத்தில் இல்லாத மேன்மைகள் அதை வாங்கு. ஆனா உன்னிடத்தில் இருக்கிற மேன்மைகளை ஒரு பொழுதும் என்ன செய்து போடாத, விற்று போடாதே.